வணக்கம் சௌத்ரி தேவர் சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம் சரத் சார். வணக்கம்.
ஆ தென் மாவட்டத்தில் இருக்கீங்க சார். இங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. கொலை கொள்ளைகள் சம்பவத்துக்கு மத்தியில மாணவர்களுடைய அந்த அறிவாள் கையோட பார்க்க முடிகிறது. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா கவின் என்ற ஒரு இளைஞர் வந்துட்டு ஆணவ படுகொலை சம்பந்தமா வெட்டி கொலை செய்யப்பட்டதா தகவலாம் வந்துச்சு. என்ன நடக்குது சார் தென் மாவட்டங்கள்ல?
அதாவது அந்த மாணவர் செய்தது சுர்ஜித் எங்கள் சமூகத்தை சேர்ந்த மாணவர் தான். அவர் செய்தது மிகப்பெரிய தவறு தான். ஆனால் அவர் தனிப்பட்ட நபராக தன் அக்கா கிட்ட வந்து ஒருவர் பழகுவதை பொறுத்து கொள்ள முடியாமலும் தனிப்பட்ட காரணத்திற்காக கொலை செய்திருக்கிறார். அது பப்ளிக்ல கொலை செஞ்சுட்டு அவரே போய் ஆஜராகி குற்றத்தை ஒப்புக்கிட்டு அவர் ஆஜராகிட்டாரு. அவர் மீது வழக்கும் போடப்பட்டது. எந்த காலத்துல இன்னைக்கு இருக்க சமுதாயத்துல யாரும் கொலையை வந்து ஆதரிக்கிறதும் இல்லை. அந்த கொலையை வந்து எப்படின்னா ஒரு சமூகத்துக்கான அங்கீகாரமாகவும் நாங்கள் யாருமே எடுத்துக்கிட மாட்டோம். கொலை கொலை தான், குற்றம் குற்றம் தான். அது கொலைக்கு அவர் சரண்டர் ஆனது எல்லாமே வந்து அது முடிந்து விட்ட கதை. ஆனால் வந்து எங்களுக்கு வேதனை என்னன்னா, இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து சில தலைவர்கள், அதாவது பட்டியலின தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் வேண்டுமென்றே வந்து இந்த விஷயத்தை பெருசாக்கி இது நாடக காதல் கொலை அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகள்லாம் ஒரு திட்டமிட்டு ஒரு கேங்கா போய் ஏதாவது பண்ணியிருக்கலாம், வச்சிருக்கலாம், அந்த மாதிரி நிறைய கொலைகள் நடந்திருக்கலாம். அது இது வந்து இந்த பையன் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில பேச்சுவார்த்தை முற்றி அந்த அந்த விளைவுல நடந்த இது சம்பவம். இதுக்கும் இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே எஸ்ஐ, அப்பாவும் எஸ்ஐ அம்மாவும் எஸ்ஐ. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த கொலைக்கும் துளி சம்பந்தமும் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அந்த பையனை நினைச்சு நாங்கள் வருத்தப்படுறோம். நல்லா ஸ்போர்ட்ஸ் மேன் அந்த பையன். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு அந்த பையன் போயிருக்கவே கூடாது. ஏன்னா அந்த பையன் எதிர்காலம் மிகப்பெரிய வளமாக வர வேண்டிய சுர் அந்த சுர்ஜித்தோட எதிர்காலம் மிக வளமாக வர வேண்டிய இந்த பிரச்சனையில சிக்கலைனா வளமாக வர வேண்டிய எதிர்காலம் இன்னைக்கு இந்த கொலையில சிக்கலைனால அந்த பையனோட எதிர்காலமே கனவுகள் எல்லாம் கருகி போயிடுச்சு. அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அந்த பக்கம் கவினோட இழப்பு வந்து அவங்க குடும்பத்துக்கு மாபெரும் இழப்பு. அந்த பையனுமே ஒரு இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருந்து நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தா சொல்றாங்க. அந்த பையனுமே வந்து இழப்பு வந்து கண்டிப்பான முறையில் பெரிய இழப்பாக தான் நாங்கள் கருதுறோம். அதுக்கு அது இருக்கும் பொழுது இப்போ இதில் விஷயம் என்னன்னா, இந்த வழக்கில் சேர்க்க வைக்கணும்னு அந்த திட்டமிட்டு அந்த அந்த நான் சொன்ன குறிப்பிட்ட வந்து திட்டமிட்டு செயல்பட்டு இப்போ அவங்க அப்பாவை சேர்க்க வச்சுட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. இப்போ அவங்க அம்மாவையும் சேர்க்க வைக்க முழு முயற்சி நடக்குது. இதெல்லாம் என்னன்னா, இது வந்து தனி நபரோட ஒரு கொலையை, ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட கொலையை ஒரு சமுதாய அடையாளமாக கொண்டு வந்து ஒரு தேவமார்களை பூரா ஒரு குற்றவாளி. இப்போ இந்த சியாம் கிருஷ்ணசாமியோட பேட்டியை பார்த்துருப்பீங்க. ஒரு சமூகம் தான் கொலை செய்யுதுன்னு ஒரு பப்ளிக்ல பேசக்கூடிய தைரியத்தை அந்த அந்த சியாமுக்கு யார் கொடுத்தா? நாங்கள் ஒரு மாபெரும், எப்படி சொல்றது, ஒரு விடுதலைக்கு போரிட்ட ஒரு மாபெரும் இனத்தை குற்ற பரம்பரைன்னு சொல்றது. குற்ற குற்ற பரம்பரைன்னு ஏன் பேர் வச்சானா, நாங்கள் வெள்ளைக்காரனை எதிர்த்தனால குற்ற பரம்பரைன்னு பேர் வச்சான். இன்னைக்கு நடக்கிற குற்றங்கள் அனைத்து சமுதாயத்துக்காரனும் கொலை பண்றான், அடுத்த சாதிக்காரன் கொலை பண்றான், ஏன் நார்த் இந்தியன் இங்கே வேலைக்கு வரவங்க கூட கொலை பண்றான். கொலைன்றது அவன் அவன் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவனோட மிருக குணத்தினால் அந்த சம்பவங்கள் நடக்குது. அதை ஒரு சமூகத்தின் குற்றச்சாட்டி இப்போ அந்த குற்றச்சாட்டை காரணம் காட்டி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு அன்னைக்கு ஜான் பாண்டியன் ஒரு ஐஜி விசாரிக்கிறான்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் ஈஸியாக சொல்றாரு, பையன்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு சேருங்க சார் அவங்க அப்பா அம்மாவை. அப்போ பாருங்க, ஒரு காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேருக்கும் அந்த சம்பந்தமே இல்லை, தன் மகனை கொலகாரனாக்க மாட்டாங்க எந்த பெற்றோரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பெற்றோர் மீது ஏற்கனவே அவங்க வந்து மகன் கொலைகாரன் ஆயிட்டான், மகள் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ற வேதனையில் இருக்கவங்கள மேலும் அவங்க வந்து ரெண்டு பேரையும் அந்த குற்றவாளிகளாக்கி அவங்களோட எதிர்காலத்தையும் அழிக்கணும்னு சொல்லி இப்போ எவ்வளோ பெரிய கட்டமைக்கப்பட்ட இது பெரிய குற்றம். இது அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குன்றது ரொம்ப வேதனையா இருக்கு. கிட்டத்தட்ட சொல்ல போனா சில விஷயங்கள் வந்து இப்ப திமுக பீரியட்ல அதிகமாக நடக்குதுன்னு கூட நம்ம ஒரு குற்றமாவே சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த பீரியட் இவர்களோட ஆட்டம் வந்து அதிக லெவல்ல இருக்கு. இப்ப அந்த சுர்ஜித்தோட சுர்ஜித்துக்கு இப்ப குண்டாஸ் போட்டாங்க, அடுத்து சுர்ஜித்து கொடுக்கட்டும் உச்சபட்ச தண்டனை, அதுல மாற்று கருத்து கிடையாது. இதுல வந்து அவங்க பெற்றோர்களை உள்ள கொண்டு வந்து பலிகடாவாக்கு ஆக்குறது, அதாவது காவல்துறை சேர்க்கல, காவல்துறை விசாரணையில சேர்க்கல. இவங்க வந்து வலுக்கட்டாயமா போராட்டம்ன்ற பேர் தான் அரசை மிரட்டி, மிரட்டினே சொல்ல, அரசை மிரட்டி திருமாவளவன், ஜான் பாண்டியன் போன்ற தலைவர், அரசியல் தலைவர்கள், அந்த மக்களுடைய தலைவர்கள் என்று அடையாளம் காட்டக்கூடியவர்கள் மிரட்டி இன்னைக்கு அரசை மிரட்டி இந்த ரெண்டு எஃப்ஐஆர் போட வச்சிருக்காங்க. உங்களுக்கு சம்பந்தமா நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ரெண்டு எஃப்ஐஆரையும் கண்டிப்பாக எடுக்க சொல்லி மிகப்பெரிய போராட்டம் தென் தமிழ்நாட்டில் வெடிக்கும். அதுதான் தேவமாரோட அடுத்த விடுதலையாக இருக்கும். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிசிஆர், இந்த திமுக பீரியட்ல எத்தனை பிசிஆர்கள் போட்டிருக்கு கணக்கு எடுக்க சொல்லி, அதாவது லட்சக்கணக்கான பிசிஆர் குடுக்கல் வாங்கல், எந்த எந்த மாதிரி சாதாரண சம்பவத்தையும் பிசிஆரா மாற்றி ஒரு குறிப்பிட்ட சிலர் குறிப்பிட்ட சிலர் அந்த சட்டத்தை பயன்படுத்திருக்காங்க. எல்லா மக்களையும் சொல்ல மாட்டேன், குறிப்பிட்ட சிலர் குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சப்போர்ட்டோட இதை பழிவாங்கும் சட்டமா, அதாவது அந்த மக்களோட பாதுகாப்பு சட்டம் இது, இதை பழிவாங்கும் சட்டமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதோட உச்சபட்ச நிலையை இன்னைக்கு இந்த பெற்றோர்களுக்கு, அது அவங்க சரவணன் நினைக்கிறேன், அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கும் ஏற்பட்ட அவல நிலையை பார்த்தா இது இதுக்கும் படி ஒரு மேலும் படி போய் அது இன்னொரு இன்ஸ்பெக்டர் இதில் தலையிட்டாருன்னு சொல்லி இப்போ அந்த இன்ஸ்பெக்டரையும் இவங்க சொல்ற எல்லாத்தையும் எஃப்ஐஆர்ல சேர்க்கணுமா? இந்த அளவுக்கு நெருக்கடிகள் அரசுக்கு கொடுக்கப்படுது. அரசு எப்படி அவங்க சொல்றதை கேட்டுட்டு அடுத்தடுத்து இந்த மாதிரி பண்றாங்கன்றது ரொம்ப வேதனையா இருக்கு. வேங்கை வயல்ல இருந்து நிறைய சம்பவங்கள் பார்த்துட்டோம் இந்த பீரியட்ல. அதனால இது கண்டிப்பான முறையில் திமுக அரசு இதுக்கு ஒரு மாற்றம் இந்த தேர்தலுக்குள் கொண்டு வந்தாதான் திமுகவுக்கு இந்த தேர்தல் களம் சாதகமா இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன்.
சார், இங்கே அதே போல krishnasamy அவர்கள் வந்து சமூக நீதி பெயர் மாற்றத்திற்கு எதிராக உசிலம்பட்டியில் காலித்தனம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவருடைய பின்னணி என்ன சார்?
அதே krishnasamy யை பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து இந்த அரசியல் தீய சக்தின்னு சொல்லலாம். சாதி அரசியல் தீய சக்தி. எந்த நேரத்தில் எப்ப குளிர் காயலாம்ன்றது krishnasamy க்கு வேலை. ஏன்னா krishnasamy யும் சரி, krishnasamy மகன் பார்த்தீங்கன்னா ஒரே சாதி தான் கொலை பண்றாங்க. அது தேவமார் சாதி மட்டும் தான் கொலை பண்றாங்க. ஏன்னா tamilnadu டிலே வேற எங்கேயும் கொலையே நடக்கல பார்த்தீங்களா. ஒரே ஒரே ஒரு சாதி, ஒரே ஒரு அக்யூஸ்ட் மட்டும் தான். நீங்க எல்லா ஜெயிலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தேவமார் அவங்க கணக்கெடுத்தார் போல இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேனத்தனமா இந்த அரசியல் வந்து அதாவது கேவலமா இருக்கு. எப்படி சொல்றதா, அவங்க சாதியை அவங்க சாதிய மக்கள்ல அவங்கள நம்புற ஒரு சிலரை தக்க வச்சுக்கிறக்காண்டி இப்படி ஒரு கேவலமான அரசியலை பண்றாங்க. அதை போது நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். இன்னொன்னு, krishnasamy வந்து அந்த பதிவுல போட்டிருந்தாரு, எங்களோட கடந்த கால வாழ்க்கையை கலி காலித்தனம், அருவாள் கலாச்சாரம், காட்டு மிராண்டிகள் எல்லாம் போட்டிருந்தாரு. இதெல்லாம் நாங்க மாறி வந்துட்டோம், உண்மைதான் krishnasamy சொல்றதெல்லாம். இப்ப கள்ளர் பள்ளியை மாற்றம் செய்யும் பொழுது இந்த krishnasamy ஏற்கனவே சொன்ன அனைத்து வகையான போராட்டங்களும் கண்டிப்பா நடத்தப்படும்ன்றதை எச்சரிக்கை அரசுக்கு krishnasamy யை சொல்லிட்டார். நாங்க சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இதை krishnasamy சொன்னதையே கருத்தில் கொண்டு அரசு இந்த கள்ளர் பள்ளி மாற்றத்தை கைவிட்டா நல்லா இருக்கும். அதனால எங்களோட குணாதிசயங்களும் எங்கள் போராட்ட வலிமையையும் எடுத்து தன் பதிவில் சொன்ன krishnasamy க்கு நாங்க தான் நன்றி சொல்லணும். இன்னொன்று, சாதி ஒழிப்பை பத்தி krishnasamy பேசுறாரு. ஒரே ஒரு விஷயம், krishnasamy முதல் பொது தொகுதியில நிக்கட்டும். பொது தொகுதியில நின்றுட்டு சாதி ஒழிப்பை பத்தி பேச தகுதி இருக்கு. ஆனா தனி தொகுதியிலிருந்து கோட்டால எம்எல்ஏ வரணும்னு துடிக்கிற krishnasamy க்கு சாதி ஒழிப்பை பத்தி பேச ஒரு துளி தகுதி இல்லைன்றதை நான் சொல்லிக்கிறேன்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி சார்.